Hello friends, welcome to happy gardening channel. இந்த செடி என்ன செடி பாருங்கள். இந்த பாருங்கள் பூ. இது வந்து வேர்க்கடலை செடி. இந்த வேர்க்குள்ளெல்லாம் வைக்கும் காய். இது வந்து சின்ன தொட்டின்றதுனால அடியில் மட்டும் காய் வச்சது. இந்த வேரெல்லாம் காய் இருக்கும், மேலே இருக்கிற வேர்லெல்லாம் இல்லை. அது வந்து பெரிய தொட்டியில் வச்சுருந்தேன்னா இது தன்னால் வந்தது, நான் வைக்கலை. தப்பு செடி தன்னால் வந்தது. இப்போது காஞ்சி போச்சுன்றதுனால பார்க்குறேன், இதை எடுத்து பார்க்கலாமா அப்படின்ட்டு. பாருங்கள், தண்ணி விடாமல் தான் இருக்குது. நான் இப்போது மழை பெஞ்சதுனால தண்ணி விடலை. இப்போது தோண்டி பார்க்கலாமான்னு பார்க்க. ஆ, அது வருது வருது. ஓ, இருக்குது இருக்குது, வேர்க்கடலை இருக்குது. பாருங்களேன், ஏய் இருக்குது. ஆனால் கொஞ்சம்தான் இருக்குது. இதுவே வேர்க்கடலை இன்னொன்று இதுலேயே முத்தி வேரை விட்டுட்டுருக்கு பாருங்களேன். இருங்க காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதுலேயே வேர் வந்து இன்னொரு வேர்க்கடலை வளர்ந்துடுச்சு. இதை அப்படியே நட்டுடுவோம், நம்ம விட்டுடுவோம். இங்கே பாருங்கள், எடுத்தாச்சு. மாடி தோட்டத்தில் இவ்வளோ எடுக்கிறதே அதிசயம். பெருசு நமக்கு வந்துடுச்சா வேர்க்கடலை. இது இன்னும் பெருசாக வளரணுன்னா நம்ம பெரிய தொட்டியில், அகலமான தொட்டியில் வைக்கும்போது வேர் பிடிச்சி நல்லா போகிற இடத்துலலாம் இந்த இந்த வேர் இருக்குது பாருங்கள், இது போகிற இடத்துலலாம் காய் வைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வே இந்த இந்த வேர்க்கடலையை இப்போது இதிலே நட்டு விட்டோம்னா அடுத்த வேர்க்கடலை செடி நமக்கு ready. Thank you. Happy gardening.